தேடுதல். தேடுதல் என்றால் வெளியில் இருப்பதை தேடுதல். நம் மனதுக்குள்ளே என்ன இருக்கிறது என்பதும் ஒரு தேடல்தான். பொதுவாக இல்லாததை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் தேடல். நம்மிடம் கல்வி இருக்கிறது, அறிவு இருக்கிறது. அதை வைத்துக்கொண்டு நாம் எதை பெற முடியும் என்றால் ஏதாவது ஒரு வேலையை பெற முடியும். அறிவினாலும் உடலினாலும் ஒரு பொருளை நாம் தேட முடியும். பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லை. நம்மை சுற்றி பார்க்கக்கூடியது அனைத்தும் பொருள்தான். ஆனால் அதை நாம் எடுத்துக்கொள்ள முடியுமா? முடியாது. ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் எல்லாம் யார் யாருக்கோ அவைகள் எல்லாம் சொந்தமாக இருக்கிறது. மனிதன் நம்மை போன்றவர்கள் அரபு நாடுகளுக்கு சென்று வேலை பார்த்து பொருளை ஈட்டுகிறார்கள். பொருள் என்றால் இங்கே பணம். அது டாலராக இருக்கலாம், ரூபிளாக இருக்கலாம், அல்லது வேறு எந்த வகையிலான ஒரு பணமாக இருக்கலாம், அல்லது பொன்னாக இருக்கலாம், அல்லது வெள்ளியாக இருக்கலாம். இப்படித்தான் மனிதன் பொருளைத்தான் தேடுகிறான். கடவுள் என்பது நம் மனதுக்குள்ளே இருக்கிறது. பொருள்முதவாதம் என்று சொல்வார்கள். பொருளைத்தான் பொதுவாக எல்லோரும் தேடுகிறார்கள், கடவுளை தேடுவதில்லை. கோயிலில் சென்றால் அங்கே கடவுள் இருப்பதாக சிலையை பார்த்து வணங்கி வருகிறார்கள். இது அவர்களுடைய சித்தாந்தம். ஆனால் உண்மையிலேயே கடந்து உள்ளே செல்லக்கூடிய ஒரு தன்மை மனதிடம் ஞானத்தால் பெற முடியும் என்பதுதான் சிவவாக்கியர் முதற்கொண்டு பல ஞானிகள் சொன்னது. ஆனால் வெளியே அண்டத்திலே அல்லது பால்வெளியிலே அங்கேதான் கடவுள் இருக்கிறார் என்று மனிதன் தேடுகிறான். அதை அவனுக்கு கிடைத்ததா என்றால் கிடைக்காது, நிச்சயமாக கிடைக்காது. காரணம், அப்படி ஒன்று இல்லை. இல்லாததை தேடும் பொழுது அவனுக்கு விரக்தி தான் அடையும், தன்னை மாய்த்து கொள்வான். அப்படித்தான் நடக்கும்.
பொருளை தேடுங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டால் பொருளை தேடுங்கள். மற்றவர்களுக்கு கொடுத்து மகிழ்வியுங்கள். அதை விட்டுவிட்டு வேறு எதையோ தேடாதீர்கள். நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்காது என்பதை சொல்லி இந்த காலை பதிவை நான் முடிக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.